Harry Potter and the Prisoner of Azkaban, Chapter 11 Part 1, The Firebolt. Harry திரும்ப எப்படி அந்த ஹனி டியூக்ஸ் கடையோட செல்லாருக்குள்ளே வந்து அந்த டனல் வழியாக திரும்ப ஹாக்வர்ட்ஸ் கோட்டைக்குள்ளே வந்தானே அவனுக்கு தெரியல. அவன் ஹாக்வர்ட்ஸ்லேருந்து அந்த டனல் வழியாக ஹாக்ஸ்மேடுக்கு போகும்போது ரொம்ப டைம் ஆயிருக்கும்ல. ஆனால் அவனோட அந்த ரிட்டர்ன் ட்ரிப்பில் அவனுக்கு டைமே ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவனை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவன் கொஞ்சம் கூட நோட்டீஸே பண்ணலை. அங்கே நடந்த அந்த கான்வர்சேஷன் மட்டும்தான் அவனோட மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் யாருமே நம்மக்கிட்ட இதை சொல்லலை? Dumbledore, Hagrid, Mister Weasley, Cornelius Fudge, ஏன் யாருமே நம்மக்கிட்ட நம்ம பேரண்ட்ஸோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணனால தான் அவங்க இறந்தாங்கன்ற விஷயத்தையும் ஏன் நம்மக்கிட்ட சொல்லலை? இதவே தான் அவன் யோசிச்சுட்டு இருப்பான். ரானும் ஹெர்மாயினியும் டின்னர் அப்போது ஹாரியை ரொம்ப நர்வஸாக பார்த்துட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா பெர்சி இவங்க பக்கத்தில் தான் உட்காந்துருப்பானா, ஸோ எதுவும் இப்போதைக்கு பேசிக்க வேணாம்னு எதுவும் பேசிக்க மாட்டாங்க. தென் டின்னர் முடிச்சுட்டு மேலே ஏறி அவங்க காமன் ரூமுக்கு போனால் அங்கே முழுக்க ஒரே கூட்டமாக இருக்கும். என்னன்னு பார்த்தா இந்த ஃப்ரெட்டும் ஜார்ஜும் இருக்கானுங்களே, அவனுங்க கிட்டத்தட்ட ஹாஃப் அ டசன் டங் பாம்ஸை அந்த காமன் ரூமில் போட்டு விட்ருப்பானுங்களா. இந்த டேர்ம் எண்ட் ஆகுதுல, ஸோ அதில் வந்து அவனுங்க குஷியாகி அந்த மாதிரி போட்டு விட்ருப்பானுங்களா. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் இப்போ ஹாரி கிட்ட வந்து ஹாக்ஸ்மேடுக்கு போனியா, என்னாச்சு, எப்படி போனா, அதெல்லாம் பற்றி ஹாரி கிட்ட வந்து அவங்க கேட்டு அதுக்கு ஹாரி பதில் சொல்கிறதுக்கு தெம்பே இல்லையா. ஸோ அவன் அமைதியாக மேலே போயிடுவான், டார்மிட்டரி ரூமுக்கு போயிடுவானா. அங்கே ஃபுல்லாக எம்டியாக இருக்கும், யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே கீழே தான் இருப்பாங்க காமன் ரூமில். ஹாரி வேகமாக டார்மிட்டரி ரூமுக்கு வந்து அவனோட புக்ஸாக இருக்கும்ல, அந்த இடத்துல எதையோ ஒன்று தேடிட்டு இருப்பான். அதை சீக்கிரமாக அவன் கண்டும் பிடிச்சிடுவான். என்னன்னு பார்த்தா ஹேக்ரிட் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவன்கிட்ட ஒரு லெதர் பவுண்ட் ஃபோட்டோ ஆல்பம் கொடுத்துருப்பார்ல, அதை தான் இப்போ அவன் தேடி எடுத்திருப்பான். அவனோட பெட்டில் உட்காந்துட்டு அந்த ஆல்பம் பேஜஸை அவன் வேகமாக திருப்பிட்டு இருப்பானா. அவனோட பேரண்ட்ஸோட வெட்டிங் டே பிக்சர் வருமா, அதில் அவன் ஸ்டாப் பண்ணுவான். அவங்க அப்பா அந்த ஃபோட்டோவில் ரொம்ப சந்தோஷமாக ஹாரியை பார்த்து நல்லா கை காமிச்சிட்டு இருப்பாரா. அவரோட தலைமுடியும் கொச்ச கொச்சன்னு அன்டைடியாக நல்லா கருமை நிறத்தில் இருக்கும். அந்த முடியை தான் ஹாரி எல்லா டைரக்ஷன்லையும் கரெக்டாக இன்ஹெரிட் பண்ணியிருக்கான். பக்கத்தில் நிற்கிற அவங்க அம்மாவோட முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அவங்க அப்பாவோட கையை நல்லா கெட்டியாக பிடிச்சிட்டு நின்றுட்டுருப்பாங்க. அண்ட் அது இவனாக தான் இருக்கணும், இவங்களோட பெஸ்ட் மேன் ஹாரி. இது வரைக்கும் இவனை பற்றி எதுவுமே இதுக்கு முன்னாடி யோசிச்சதே கிடையாது. ஹாரிக்கு மட்டும் இவன் தான் பிளாக்குன்னு முன்னாடியே தெரியாமல் இருந்திருந்துச்சுன்னா இந்த பழைய ஃபோட்டோகிராஃபில் பிளாக்கை இவன் கெஸ்ஸே பண்ணியிருக்க மாட்டான், கண்டே பிடிச்சிருக்க மாட்டான். ஏன்னா இந்த ஃபோட்டோவில் சீரியஸ் பிளாக்கோட முகம் அப்படியே ஒட்டி போய் ஒரு மாதிரிலாம் இல்லை, ஆனால் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருப்பான். ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்ருப்பான். இந்த ஃபோட்டோ எடுக்கும்போதே அவன் வால்டமோட்காக தான் வேலை பார்த்துட்டு இருந்தானா. அவன் பக்கத்தில் நிற்கிற அவங்க 2 பேரோட சாவை அவன் அப்போவே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டானா. அவனுக்காக 12 வருஷம் அஸ்கபான் சிறை வாழ்க்கை காத்திருக்குன்னு அவன் ரியலைஸ் பண்ணானா. இந்த 12 வருஷத்தில் அவனோட முகமே சுத்தமாக மாறி போயிரும்னு அவன் நினச்சி பார்த்தானா. அவனோட இவ்வளோ அழகான முகம் அடையாளமே தெரியாமல் மாறி போயிரும்னு அவன் ரியலைஸ் பண்ணானா அப்படின்லாம் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான்.
நம்ம ஹாரி பாட்டர் புக்கில் மொத்தமே 5 பேரை தான், சாரி 6 பேரை தான் ஹேண்ட்ஸம்னே ஆத்தர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து ஹேண்ட்ஸமாக இருக்காங்க அப்படின்னு. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்ல, இதில் வந்து நம்ம ஆமாம் டாமை பார்த்துட்டோம்ல, டாம் ரிடில் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஏற்கனவே பார்த்துருப்போம். அப்புறம் கில்டராய் லாக்கட்டை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து இந்த புக்கில் சீரியஸ் பிளாக்கை. மிச்சம் இருக்க 3 பேர் அடுத்தடுத்து வரப்போகிற புக்ஸில் வருவாங்க, நம்ம அதை அப்போ பார்ப்போம். ஸோ இந்த 6 பேரை மட்டும்தான் அவங்க ஹேண்ட்ஸம் ஆனவங்கன்னு புக்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வேறு யாரையுமே அவங்க ஹேண்ட்ஸம்னு மென்ஷனே பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் பொண்ணுங்களில் ஒரு 3 பேரையோ 4 பேரையோ மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் நாம் அடுத்தடுத்து வரப்போகிற புக்ஸில் பார்க்கலாம். ஹாரி அந்த ஆல்பமை கோவமாக மூடி வச்சு அந்த கேபினெட்குள்ளே வச்சுட்டு அவனோட ரோப்ஸ் எடுத்து இப்போ அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு அவனோட கிளாஸஸை ரிமூவ் பண்ணிவிட்டு பெட்டில் படுத்துருவான். அந்த ஸ்க்ரீன் இருக்கும்ல பெட்டை சுற்றி, அதை நல்லா கீழே இறக்கி விட்டு அந்த பெட்டவே க்ளோஸ் பண்ணி அவன் படுக்க படுத்துருவான். அப்போது கரெக்டாக டார்மிட்டரி டோர் ஓப்பன் ஆகுமா? ஹாரி அப்படின்னு ரான் ஒரு மாதிரி அன்சர்டைனாக கூப்பிடுவானா. பட் ஹாரி அவனோட பெட்டில் படுத்தே கிடப்பான், தூங்குற மாதிரி நடிச்சிட்ருப்பான். தென் ரான் திரும்ப வெளியில் போகிற சத்தம் கேட்குமா. இன்னொரு பக்கமாக திரும்பி படுத்து அவனோட கண்ணை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சும்மாவே படுத்திருப்பானா. அவனுக்கு இப்போது பயங்கர கோவமாக அவ்வளோ வெறுப்பு, ஒரு மாதிரி பாய்சன் மாதிரி அவனோட உடம்புக்குள்ளே ஏறிட்டு இருக்கும். பிளாக் பயங்கரமாக கத்தி கத்தி அவனை பார்த்து சிரிக்கிறது அதெல்லாம் அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டுருக்கும். அந்த ஆல்பமில் இப்போ அவன் சீரியஸ் பிளாக்கை பார்த்துருப்பான்ல, இப்போது அந்த பிக்சர் எடுத்து இவன் முன்னாடி யாரோ ஃபிலிம் ஓட்டுற மாதிரி இருக்கும். எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வந்துட்டுருக்கும். அவன் பீட்டர் பெட்டிக்ரூவை கொன்னது, அவங்க அம்மாவை போய் அவங்க அம்மாவை அண்ட் அப்பாவை பற்றி வால்டமோட் கிட்ட போட்டு கொடுத்தது, இந்த எல்லா விஷயமும் அவன் கண்ணு முன்னாடி அப்படியே ஒரு படம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். அவன் இதையே யோசிச்சுட்டு தூங்காமே கிடப்பானா. ஹாரி நீ பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமாக இருக்க அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. என்னன்னு பார்த்தா அடுத்த நாள் வந்துடும். ஹாரி விடிய காலையில தான் தூங்கவே செஞ்சுருப்பானா. அவன் எந்திரிக்கும் போது டார்மெட்டரி ரூமில் யாருமே இருக்க மாட்டாங்க. அவன் ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ் வழியாக இறங்கி கீழே காமன் ரூமுக்கு போவானா. பார்த்தா காமன் ரூமில் ரான் அண்ட் ஹெர்மாயினியை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ரான் அங்கே உட்காந்துட்டு அவனோட வயிற்றை மசாஜ் பண்ணிக்கிட்டே பெப்பர்மின்ட் டோடு சாக்லேட் இருக்கும்ல அதை சாப்பிட்டுட்டு இருப்பான். ஹெர்மாயினி அங்கே இருக்கிற 3 டேபிள்ஸில் அதோட ஹோம்ஒர்க்கை பரப்பி விரித்து வச்சுருக்கோம். எல்லாரும் எங்கே அப்படின்னு ஹாரி கேட்பானா. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, இன்னைக்கு ஹாலிடேஸோட ஃபர்ஸ்ட் நாள் ஹாரி, மறந்துட்டியா அப்படின்னு ரான் ஹாரியை ரொம்ப உத்து பார்த்துட்டு கேட்டுட்டு இருப்பான். லன்ச் டைம் வந்துருச்சு, இப்போ நான் உன்னை மேலே வந்து எழுப்பி விடலான் தான் இருந்தேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி ஃபயர் பிளேஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற சேரில் போய் உட்காருவானா. விண்டோ வழியாக வெளியே பார்ப்பான். இன்னும் நல்லா ஸ்னோ விழுந்துட்டுருக்கும். குரூக் ஷாங்க்ஸ் இருக்குல்ல, அது ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி இருக்கிற அந்த தரையில் நல்லா அதோட 4 காலையும் பரப்பி விரிச்சிட்டு படுத்து கிடக்குமா. பார்க்குறதுக்கு ஒரு மேட்டு மாதிரி இருக்கும், நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கிற ரக்கு மாதிரியே இருக்கும்.
நீ உண்மையாகவே பார்க்குறதுக்கு நார்மலாகவே இல்லை ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினியும் இப்போது ஹாரியோட ஃபேஸை ரொம்ப ஆங்ஷியஸாக உத்து பார்த்துட்டே சொல்லிகிட்ருக்கோம். நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இங்கே பாரு ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ரானை திரும்பி பார்த்துட்டு தென் ஹாரியை பார்த்து பேசும். நேற்று நம்ம கேட்ட விஷயத்த யோசிச்சு நீ ரொம்ப ரொம்ப அப்செட்டாக இருக்குன்னு நல்லாவே பார்த்தா தெரியுது. ஆனால் நீ அதுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டூப்பிடாக செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. எதை அப்படின்னு ஹாரி கேட்பானா. பிளாக்கை தேடி போகிறது அப்படின்னு ரான் ஷார்ப்பாக சொல்லுவான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறத வச்சு பார்க்கும்போதே ஹாரிக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கான்வர்சேஷனை இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே ரிஹர்சல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நீ அப்படி பண்ண மாட்டே தானே ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஏன்னா பிளாக்குக்காகலாம் நம்ம போய் சாகணுன்ற அவசியமே கிடையாது, அவன்லாம் அதுக்கு ஒர்த்தே கிடையாது ஹாரி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அவங்க ரெண்டு பேரையும் பார்ப்பான். இவங்க ரெண்டு பேரும் சுத்தமாக புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. டிமெண்டர்ஸ் ஒவ்வொரு தடவையும் என் பக்கத்தில் வரும்போது எனக்கு எந்த விஷயம் என் காதில் கேட்கும் தெரியுமா அப்படின்னு அவன் கேட்பானா. ரானும் ஹெர்மாயினியும் தெரியாதுன்ற மாதிரி தலையாட்டுவாங்களா. என்னோட அம்மா கத்துறது, அவங்க வால்டமோட் கிட்ட கெஞ்சி பயங்கரமாக அலற சத்தம் தான் எனக்கு கேட்கும். உங்கள் அம்மாவை இந்த மாதிரி ஒருத்தவன் கொலை பண்ண வந்து உங்கள் அம்மா இந்த மாதிரி பயங்கரமாக அலற சத்தத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன ஆவீங்க? நீங்கள் அதை மறக்கவே மாட்டீங்க. யாருனாலையும் அதை மறக்க முடியாது. உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற ஒருத்தவன் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு வால்டமோட் கிட்ட போய் அவங்கள அப்படின்னு ஹாரி பேசிகிட்டு இருப்பானா. உன்னால் அதுக்கு எதுவும் பண்ண முடியாது ஹாரி, டிமெண்டர்ஸ் பிளாக்கை பிடிச்சிடுவாங்க, அவன் அஸ்கபானுக்கு போயிடுவான், அண்ட் அவனுக்கு சரியான தண்டனை அதுதான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. நீயும் ஃபட்ஜு சொன்னதை கேட்டேல, மித்த மந்திரவாதிகளை அஃபெக்ட் பண்ண மாதிரி பிளாக் அஸ்கபான் அஃபெக்டே பண்ணலை. அங்கே இருக்கிற மித்தவங்களுக்கு தான் அது பனிஷ்மெண்ட்டாக இருந்திருக்கு, ஆனால் அவனுக்கு அது சுத்தமாக பனிஷ்மெண்ட் மாதிரியே இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஸோ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு ரான் இப்போ ரொம்ப டென்ஸ்டாக இருப்பான், பார்க்குறதுக்கே கேட்டுட்டு இருப்பானா. நீ போய் பிளாக்கை கொலை பண்ணணும்னு எதுவும் நினைக்கிறியா அப்படின்னு அவன் கேட்பானா. சில்லியாக பேசாத ரான் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ பேனிக் ஆகி பேசிகிட்டு இருக்கோம். ஹாரி எதுக்காக போய் ஒருத்தவங்களை கொலை பண்ண போகிறான், நீ அப்பெல்லாம் பண்ண மாட்டேல ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். ஹாரி இதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லவே மாட்டான். ஏன்னா ஹாரிக்கே என்ன பண்ணணும்னு அவனுக்கே தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவனுக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சுது. இப்படி பிளாக் வெளியில் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அவனால் ஒன்றுமே பண்ண முடியாமல் அவன் இப்படி உட்காந்துருக்கிறத அவனால் ஜீரணிக்கவே முடியல. மால்ஃபாய்க்கு அது தெரியும் அப்படின்னு அவன் இப்போ அப்ரப்டாக சொல்லிட்டு இருப்பான். போஷன்ஸ் கிளாஸில் அவன் என்கிட்ட சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா? நானா மட்டும் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நானே அவனை போய் வேட்டையாடி இருப்பேன், ரிவெஞ்ச் எடுத்திருப்பேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. மால்ஃபாயோட அட்வைஸ் எல்லாம் நீ கேட்க போறியா, நாங்கள் சொல்கிறத கேட்காம அப்படின்னு ரான் ரொம்ப கோவமாக கத்திட்டு இருப்பான். பிளாக் பெட்டிக்ரூவை கொன்ன உடனே பெட்டிக்ரூவோட அம்மாவுக்கு என்ன கிடைச்சதுன்னு உனக்கு தெரியுமா ஹாரி? அப்பா என்கிட்ட அதை பற்றி சொல்லியிருக்காங்க.
Order of Merlin first class and பெட்டிக்ரூவோட ஒரே ஒரு விரல் ஒரு பாக்ஸில் வச்சு இது மட்டும்தான் கிடச்சிது. அவன் உடம்புல வேறு எதுவுமே மிஞ்சலை ஹாரி. பிளாக் ஒரு பைத்தியக்காரன், அவன் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸானவன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. மால்ஃபாயோட அப்பா தான் மால்ஃபாய் கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும் அப்படின்னு ஹாரி ரான் பேசுகிறத கொஞ்சம் கூட கண்டுக்காமல் அவன் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பான். அவரும் வால்டமோட்டோட இன்னர் சர்க்கிளில் இருந்தவர் தானே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. தயவு செஞ்சு பேர் சொல்லக்கூடாதவனு சொல்கிறியா அப்படின்னு ரான் கோவமாக சொல்லிட்டு இருப்பான். ஸோ ஆப்வியஸ்லி மால்ஃபாய்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும்ல பிளாக் வால்டமோட்காக தான் வேலை பார்த்துருக்கானு அப்படின்னு ஹாரி பேசிகிட்டு இருப்பான். அவன் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பான். அண்ட் உன்னோட உடம்பும் அந்த பீட்டர் பெட்டிக்ரூவோட உடம்பு மாதிரி மில்லியன் பீசஸாக செதறதை பார்க்கறதுக்கு மால்ஃபாய் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஒழுங்கா யோசி ஹாரி, உனக்கு எதிராக கியூடிஷ் விளையாடுறதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது ஆகிரணும்னு தான் மால்ஃபாய் நினைக்கிறான் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி ப்ளீஸ் ப்ளீஸ் சென்சிபிளாக யோசி அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ கெஞ்சிட்டு இருக்குமா. அதோட கண்ணுலலாம் இப்போ தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிடும். பிளாக் ரொம்ப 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 மோசமான விஷயத்த பண்ணியிருக்கான். பட் அதுக்காக நீ போய் எந்த ஆபத்துலையும் மாட்டிராத ஹாரி. பிளாக்குக்கு அதுதான் வேணும். ஓ ஹாரி ப்ளீஸ், நீயாவே போய் பிளாக்கோட கையில் மாட்டணுமா? உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் இதையா விருப்பப்பட்டிருப்பாங்க? இப்படி பிளாக்கை நீ தேடி போகணும்னு அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்குமா. அவங்க எதெல்லாம் விருப்பப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியவே வராது, ஏன்னா thanks to black அவங்கக்கிட்ட நான் எதுவுமே பேசுனதே கிடையாது அப்படின்னு ஹாரி ஷார்ட்டாக சொல்லிட்டு இருப்பானா. இப்போ அவங்க மூணு பேருமே அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம க்ரூக் ஷாங்க்ஸ் இருக்கும்ல, அது நல்லா இப்போ ரொம்ப லக்ஸூரியஸாக நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதோட கிளாஸ் இருக்கும்ல, அதோட நெகம் அதை நல்லா இப்போ ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குமா. ரானோட பாக்கெட் இப்போ நடுங்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்க அப்படின்னு ரான் இப்போது இந்த சப்ஜெக்டை சேஞ்ச் பண்ணணுன்றதுக்காக வேக வேகமாக பேசிகிட்டு இருப்பான். இது ஹாலிடேஸ், கிறிஸ்மஸ் வரப்போகுது, நம்ம ஃபஸ்ட்டு கீழே போகலாம், கீழே போய் நம்ம ஹேக்ரிட்டை பார்க்கலாம், அவரை போய் நம்ம பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நோ அப்படின்னு ஹெர்மோயினி வேகமாக சொல்லிட்டு இருக்கோம். கோட்டையை விட்டு ஹாரி எங்கேயும் வெளியில் போகக்கூடாது ரான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, யா வாங்க ஃபஸ்ட்டு நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு ஹாரி இப்போ வேகமாக எந்திரிச்சு நின்றுட்டு இருப்பான். நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட போய் என் பேரண்ட்ஸை பற்றி என்னென்னலாமோ மென்ஷன் பண்ணிங்களே, ஆனால் ஒரு துளி கூட அந்த பிளாக்கை பற்றி ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு அவர்கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பான். திரும்பவும் சீரியஸ் பிளாக்கை பற்றி பேச போகிறோமா, அந்த டிஸ்கஷன் தானா அப்படின்னு ரான் அவனோட மைண்டில் இதை யோசிக்கவே இல்லை கொஞ்சம் கூட. ஸோ அவன் வேக வேகமாக, இல்லைன்னா நம்ம செஸ் விளையாடலாமா, இல்லைன்னா காப்ஸ்டோன்ஸ் விளையாடலாமா, பெர்சி அவனோட செட்டை விட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. இல்லை நம்ம போய் ஹேக்ரிட்டை பார்க்கலாம் அப்படின்னு ஹாரி ஃபேர்மாக சொல்லிடுவான். ஸோ அவங்க மூணு பேரும் அவங்கவுங்களோட டார்மிட்டரிஸ்க்கு போய் அவங்களோட க்ளோக்ஸை போட்டுட்டு கீழே இறங்கி வந்து அந்த போர்ட்ரேட் ஹோல் வழியாக வெளியில் வந்துட்டு இருப்பாங்களா. நின்று சண்டை போடுங்கடா பயந்தாங்கோலி தொப்பை வச்ச முட்டாளுகளா அப்படின்னு நம்ம சார் கடகன் அந்த போர்ட்ரேட்டில் இருப்பார்ல, அவர் கத்திட்டு இருப்பாரு. கீழே கேஸ்டில் எம்டியாக இருக்குமா. அவங்க அந்த ஓக் ஃப்ரண்ட் டோர் வழியாக கீழே இறங்கி போயிட்டுருப்பாங்களா. அவங்க அந்த கிரவுண்ட்ஸில் ஸ்லோவாக நடந்து போயிட்டுருப்பாங்க. அவங்க நடந்து போக போக அவங்களோட கால் தடம் பட்டு அங்கே குழி விழுந்துட்டுருக்கும். ஏன்னா அங்கே ஃபுல்லாக நல்லா கிளிட்டர் ஆகிட்டுருக்கிற பவுடர் மாதிரி இருக்கிற ஸ்னோவாக கொட்டி கிடக்குமா. அவங்களோட சாக்ஸு, அவங்க க்ளோக்கோட ஹெம்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சோக் ஆகி ஃப்ரீஸ் ஆகிட்டுருக்கும். அங்கே இருக்கிற ஃபர்பிடன் ஃபாரஸ்ட்டை பார்க்குறதுக்கு அவ்வளோ என்சாண்டடாக இருக்கும். அப்படியே மாயாஜாலம் ஃபுல்லாக போட்ட மாதிரி. அங்கே இருக்கிற எல்லா மரமும் அப்படியே சில்வர் கலரில் இருக்குமா. தூரத்தில் இருக்கிற ஹேக்ரிடோட கேபினை பார்க்குறதுக்கு, அவரோட வீடை பார்க்குறதுக்கு அப்படியே ஐஸ்டு கேக் மாதிரி இருக்கும். அவங்க அந்த வீட்டுக்கு போயிடுவாங்களா? ரான் அந்த டோரை நாக் பண்ணுவானா? ஆனால் உள்ளேருந்து எந்த ஒரு ஆன்சரும் வராது. அவர் வெளியிலையா போயிருக்காரு அப்படின்னு ஹெர்மாயினி இப்போது ரொம்ப நடுங்கிக்கிட்டே கேட்டுட்ருக்கோம். ரான் அவனோட காதை அங்கே இருக்கிற அந்த டோரில் நல்லா பக்கத்தில் வைப்பானா. ஏதோ வியர்டாக சத்தம் வந்துக்கிட்டு இருக்கு, கேளுங்க, ஃபேங்கா என்ன அது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரியும் ஹெர்மாயினியும் அவங்களோட காதை எடுத்துகிட்டு வந்து இப்போ அந்த டோரில் நல்லா ஒட்டி வைப்பாங்களா. பார்த்தா உள்ளுக்குள்ளேருந்து ஒரு மாதிரி லோவாக ஒரு மாதிரி முணங்கிட்டு அழுவாங்களே லைட்டாக, அந்த மாதிரி லைட்டாக அந்த சத்தம் கேட்டுட்ருக்கும். மோன் பண்ணுற சத்தம் கேட்டுட்ருக்குமா. பேசாமல் நம்ம யாரையாவது போய் கூட்டிகிட்டு வருவோமா அப்படின்னு ரான் நர்வஸாக கேட்டுட்ருப்பானா. ஹேக்ரிட் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்திட்டு அந்த டோரை போட்டு டொமால் டொமால்னு குத்துவான். ஹேக்ரிட் நீங்கள் உள்ளே தான் இருக்கீங்களா அப்படின்னு அவன் சரியாக கத்துவானா. இப்போ அவங்கள பார்த்து ஹெவியாக இருக்கிற அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் சத்தம் கேட்குமா. டோர் இப்போ ஓப்பன் ஆகும். ஹேக்ரிட் அங்கே நின்றுட்டுருப்பாரு. அவரோட கண்கள்லாம் நல்லா செவந்து போய் பயங்கரமாக வீங்கி இருக்கும். அவரோட முகத்தில் அவர் போட்டிருக்கிற வேஸ்ட் கோட்டு, அந்த லெதர் வேஸ்ட் கோட்டுக்கு முன்னாடி ஃபுல்லுமே அவ்வளோ கண்ணீராக ஸ்ப்ளாஷ் ஆகியிருக்கும். நீங்களும் அதை கேள்விப்பட்டீங்களா அப்படின்னு ஹேக்ரிட் பயங்கரமாக அழுதுட்டு ஹாரியை வந்து வேகமாக கட்டி பிடிப்பாரா. ஹேக்ரிட் சராசரி மனிதர்களை விட 2 மடங்கு பெருசாக இருப்பார். ஸோ இது சிரிக்கிற விஷயமே கிடையாது. ஹாரி ஹேக்ரிடோட வெயிட்டில் அப்படியே கொலாப்ஸ் ஆகுற மாதிரி நின்றுட்டுருப்பானா. ஹெர்மாயினியும் ரானும் ஹேக்ரிடோட கைகள்லேருந்து அவனை கஷ்டப்பட்டு ரெஸ்கியூ பண்ணி கேபின்குள்ளே கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்குங்க. ஹாரி அங்கே இருக்கிற சேரில் வந்து உட்காந்து பயங்கரமாக அன்கண்ட்ரோலபிளாக அழுக ஆரம்பிச்சிடுவார். அவரோட முகம், அவரோட அந்த தாடி எல்லாத்துலேயுமே அவரோட கண்ணீராக தான் தார தாரையாக கொட்டிக்கிட்டு இருக்கும். ஹேக்ரிட் என்னாச்சு அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்ருக்குமா. ஹாரி அந்த டேபிளில் பார்க்குறதுக்கு அஃபிஷியல் லுக்கிங் லெட்டர் ஒன்று இருக்குமா, அது ஓப்பன் ஆகிருக்கிறத பார்ப்பான். ஹேக்ரிட் இது என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. இதை கேட்ட உடனே ஹேக்ரிட் அழுகிறது இப்போ 2 மடங்காக ஆயிருமா. ஆனாலும் அந்த லெட்டர் எடுத்து ஹாரி கிட்ட கொடுத்துட்டே அவர் பயங்கரமாக அழுதுட்டுருப்பாரா. ஹாரி அந்த லெட்டரை வாங்கி சத்தமாக அதை ரீட் பண்ண ஆரம்பிப்பான். டியர் மிஸ்டர் ஹேக்ரிட், உங்களோட கிளாஸில் ஸ்டூடெண்ட்டை அட்டாக் பண்ண ஹிப்போகிரிஃப் பற்றின இன்கொயரியில் அந்த ரெக்ரெட்டபிளான இன்சிடெண்ட்டில் உங்களுக்கும் அதுக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லைன்னு ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் கொடுத்த அஷூரன்ஸை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஹாரி அந்த லெட்டரில் இருக்கிறத ரீட் பண்ணிட்டு இருப்பானா. வெல் அப்போ அது ஓகே தானே ஹேக்ரிட் அப்படின்னு ரான் ரொம்ப சந்தோஷமாக ஹேக்ரிடோட ஷோல்டரில் தட்டி கொடுத்துட்ருப்பானா.
பட் ஹேக்ரிட் பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுட்டு அவரோட மிகப்பெரிய கையை ஆட்டிக்கிட்டு இருப்பார், மேலே படி அப்படின்ற மாதிரி ஹாரியை பார்த்து. ஸோ ஹாரி அதை மேலே ரீட் பண்ணுவானா, ஆனால் அந்த ஹிப்போகிரிஃப் பற்றின கன்சர்ன் இருக்குன்றதை நாங்கள் தெளிவாக ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம். மிஸ்டர் லூஷியஸ் மால்ஃபாய் அஃபிஷியலாக கம்ப்ளைண்ட் பண்ணதை நாங்கள் அப்ஹோல்ட் பண்ணுறோம். ஸோ இந்த விஷயத்தை நாங்கள் committee for the disposal of dangerous creatures கிட்டே எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு ஹாரி அதை ரீட் பண்ணிகிட்ருப்பான். இதோட ஹியரிங் ஏப்ரல் 20ஆம் தேதி நடக்கும். ஸோ நீங்களும் உங்களோட ஹிப்போகிரிஃபும் லண்டனில் இருக்கிற கமிட்டியோட ஆஃபீஸ்க்கு ஏப்ரல் 20ஆம் தேதி வந்துடணும். இந்த மீன் டைம் அந்த ஹிப்போகிரிஃபை ரொம்ப பாதுகாப்பாகவும் ரொம்ப ஐசோலேட்டடாகவும் வச்சுருக்கணும். யுவர்ஸ் இன் ஃபெலோஷிப் அப்படின்னு ஹாரி அந்த லெட்டரை ரீட் பண்ணி முடிப்பான். அதுக்கு கீழே ஸ்கூல் கவர்னர்ஸோட லிஸ்ட்டும் இருக்கும். ஓ அப்படின்னு ரான் இப்போ ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பான். பக்பீக் பேடான ஹிப்போகிரிஃப் இல்லைன்னு தானே ஹேக்ரிட் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக அதை விட்டுருவாங்க, அது வெளியில் வந்துடும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. உங்களுக்கு அந்த committee for the disposable and dangerous creatures ஆஃபீஸில் இருக்கிற நாய்ங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஹேக்ரிட் பயங்கரமாக அழுதுகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. அவரோட கண்களை அவரோட ஸ்லீவ் இருக்கும்ல அதை வச்சு தொடச்சிட்டே பேசிகிட்டு இருப்பாரு. அவனுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான கிரியேச்சர்ஸ் மேலே பயங்கரமாக வெறுப்பு இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போது அந்த ரூமோட ஒரு கார்னர்ல இருந்து சடனாக சவுண்ட் வருமா. ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் வேகமாக திரும்பி பார்ப்பாங்களா. பார்த்தா நம்ம பக்பிக் இருக்குல்ல ஹிப்போகிரிஃபு, அது அந்த ரூமோட கார்னரில் அது பாட்டுக்கு உட்காந்துட்டு எதையோ கச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குமா. அந்த ஃப்ளோரில் சுற்றி அதை சுற்றி பிளட்டாக தான் இருக்கும். என்னால் அவனை வெளியில் ஸ்னோவில் கட்டி வைக்க முடியல அப்படின்னு ஹேக்ரிட் அழுதுகிட்டே பேசிகிட்டு இருப்பாரு. அவன் மட்டும் தனியாக வெளியில் எப்படி இருப்பான், இது கிறிஸ்மஸ் டைம் வேறு அப்படின்னு அவர் சொல்லி அழுதுகிட்டு இருப்பாரா. ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க. இது வரைக்கும் ஹேக்ரிட் எந்தெந்த கிரியேச்சர்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங் ஆனது அப்படின்னு சொல்கிறாரோ அதெல்லாம் மித்தவங்க கண்ணுக்கு, மித்த பீப்புளோட கண்ணுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டெரிஃபைங்கான மான்ஸ்டர்ஸாக தான் இருந்திருக்கு. ஆன் the other hand நம்ம பக்பிக் வந்து பர்டிகுலராக எந்த ஒரு ஹார்மும் பண்ணாத மாதிரி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் ஹேக்ரிடோட யூஸ்வலான ஸ்டாண்டர்டுக்கு அது பாசிட்டிவ்லி க்யூட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஹேக்ரிட் இதுக்கு முன்னாடி ட்ராகனெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நம்ம அரகாக் இருக்குல்ல மிகப்பெரிய ஜெயிண்ட் ஸ்பைடர், அதெல்லாம் அவர் வளர்த்துருக்காரு. ஸோ அதுங்களை கம்பேர் பண்ணுறதுக்கு நம்ம பக்பிக் எவ்வளவோ பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸை கொடுக்கணும் ஹேக்ரிட் அப்படின்னு ஹெர்மானி இப்போ எந்திரிச்சு நின்று ஹேக்ரிடோட மிகப்பெரிய கைகளை அதோட கைகளை வச்சு பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பக்பிக் சேஃபானதுன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. நான் என்ன ப்ரூஃப் சப்மிட் பண்ணாலும் அங்கே எதுவும் மாறாது அப்படின்னு ஹேக்ரிட் அழுதுகிட்டே இப்போ பேசிகிட்டு இருப்பாரு. அந்த டிஸ்போசலில் இருக்கிறவனுங்களாம் அரக்கணுங்க, அவனுங்க எல்லாரையும் லூஷியஸ் மால்ஃபாய் அவனோட பாக்கெட்குள்ளே வச்சுருக்கான். அவனை பார்த்து அவங்க எல்லாருமே பயப்படுறாங்க. நான் மட்டும் இந்த கேஸில் தோத்துட்டேனா பக்பீக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிருவாரு. டம்பிள்டோர் இதை பற்றி என்ன சொல்கிறாரு ஹேக்ரிட் அப்படின்னு ஹாரி கேட்பானா. அவர் ஏற்கனவே எனக்காக எவ்வளவோ பண்ணிட்டாரு, இப்போ அவரோட பிளேட்டில் எக்கச்சக்கமாக இருக்குது, கோட்டைக்கு வெளியில் இருக்கிற டிமெண்டர்ஸு, கோட்டைக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிற Sirius Black அப்படின்னு அவர் அழுதுகிட்டே பேசிகிட்டு இருப்பாரா. ரானும் ஹெர்மோனியும் இப்போ வேகமாக ஹாரியை திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா பிளாக்கை பற்றின விஷயத்த ஹேக்ரிட் ஹாரி கிட்ட சொல்லாததை பற்றி அவன் எதுவும் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருவானோ பேச ஆரம்பிச்சிருவானோன்னு அவங்களுக்கு பயம் இருக்கும். பட் ஹாரிக்கு இப்போது ஹேக்ரிட் கிட்ட அதை பற்றி பேசுகிறதுக்கு மனசே இருக்காது. அவர் இவ்வளோ மிசரபிளாக அவ்வளோ நொந்து போய் அவ்வளோ பயந்து போய் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட எப்படி அவன் அதை பற்றி இப்போ பேசுவான்? ஸோ அவன் அதை பற்றி எதுவும் பேச மாட்டான். இங்கே பாருங்கள் ஹேக்ரிட், நீங்கள் இதை விட்டுறக்கூடாது. ஹெர்மாயினி சொல்கிறது கரெக்ட் தான். நீங்கள் அங்கே நல்ல டிஃபென்ஸ் பண்ணணும். உங்களுக்கு வேணும்னா விட்னஸ்க்கு நீங்கள் எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹிப்போகிரிஃப் பெயிட்டிங் பற்றி ஏதோ ஒரு கேஸை நான் எங்கேயோ ரீட் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ தாட்ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த கேஸில் ஹிப்போகிரிஃப் அவங்க விட்டுருவாங்க, உங்களுக்காக நான் அதை என்னன்னு பார்க்குறேன் ஹேக்ரிட், எக்ஸாக்டாக அதில் என்ன நடந்துச்சுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். ஹேக்ரிட் இதெல்லாம் கேட்ட உடனே இன்னும் சத்தமாக தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருப்பாரா. ஹாரியும் ஹெர்மாயினியும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுடா அப்படின்ற மாதிரி ரானை பார்த்துட்டு இருப்பானுங்களா. நான் வேணா உங்களுக்கு டீ போட்டு கொடுக்கவா அப்படின்னு ரான் கேட்பானா. ஏண்டா நீ பண்ணுற ஹெல்ப் இதுதானா அப்படின்ற மாதிரி ஹாரி பார்த்துட்டு இருப்பானா. யாராவது அப்செட்டாக இருந்தால் எங்கள் அம்மா இதை தான் பண்ணுவாங்க அப்படின்னு ராணுமே வாய்க்குள்ளேயே முணங்கிக்கிட்டு இருப்பான். அவங்க மூணு பேரும் ஹேக்ரிட் கிட்ட ஹெல்ப் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான அஷூரன்சஸ்லாம் கொடுத்து அவர் முன்னாடி நல்லா சுட சுட டீயை போட்டு வந்து எடுத்து வச்சக்கப்புறம் தான் ஹேக்ரிட் அவரோட நல்லா ஒரு டேபிள் கிளாத் சைஸில் இருக்கிற ஹேண்ட்கர்ச்சிப்பை எடுத்து அவரோட நோஸை நல்லா ப்ளோ பண்ணிவிட்டு, நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் இப்போ உடஞ்சி போயிடக்கூடாது, நான் என்னை நிதானமாக ஆக்கணும் அப்படின்னு அவர் லைட்டாக அழுதுகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. நம்ம ஃபேங் இருக்குல்ல, நம்ம செல்லக்குட்டி, அது இவ்வளோ நேரம் இந்த டேபிளுக்கு அடியில் தான் உட்காந்துருக்குமா. அவர் கரெக்டாக இப்படி சொன்னக்கப்புறம் தான் அந்த டேபிள்லேருந்து வெளியில் வந்து ஹேக்ரிடோட மொட்டி இருக்கும்ல, அதில் அதோட தலையை சாய்ச்சி வைக்கும். நான் கொஞ்ச நாளாக நார்மலாகவே இல்லை அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு ஃபேங்கை நல்லா கோதி விட்டுட்ருப்பாரு. எப்போ பார்த்தாலும் பக்பீக்கை யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்ருக்கேன், கிளாஸஸும் சுத்தமாக உங்களுக்கு பிடிக்காத மாதிரி தான் போகுது அப்படின்னு அவர் அழுதுகிட்டே சொல்லிட்டு இருப்பாரா. இல்லையே, எங்களுக்கு எல்லா கிளாஸும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹெர்மாயினி பச்சையாக போய் சொல்லிகிட்ருக்கோம். ஆமாம், அது வேறு லெவலில் இருக்குது ஹேக்ரிட் அப்படின்னு ரானும் சொல்லிட்டு, அந்த ஃப்ளவர் வார்ம்ஸ்லாம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுட்ருப்பானா. செத்துருச்சுங்க அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரு. நிறைய கீரையை சாப்பிட்டு செத்துருச்சுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஓ நோ அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். அவனோட உதடெல்லாம் ட்விட்ச் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா முன்னாடி நடந்த கிளாஸில் இவன் தான் அந்த ஃப்ளாபர் வார்ம் புழுவோட வாயில் எக்கச்சக்கமாக கீரையை திணிச்சுக்கிட்டு இருப்பான். அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அண்ட் அந்த டிமெண்டர்ஸ் வேற என்னை ரொம்ப ரொம்ப மோசமாக ஃபீல் பண்ண வச்சுக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு ஹேக்ரிட் சடனாக அவரோட ஷோல்டரெல்லாம் வேகமாக ஆட்டிக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாரு. ஒவ்வொரு டைமும் 3 ப்ரூம் ஸ்டிக்ஸ்க்கு நான் ட்ரிங்க் பண்ண போகிறதுக்கு இதுங்களை கடந்து போகிற மாதிரி தான் இருக்குது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு திரும்ப அஸ்கபானில் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இப்போ அப்படியே சைலண்ட் ஆகி அந்த டீயை எடுத்து குடிச்சிக்கிட்டு இருப்பாரா.
ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் மூச்சே விடாமல் அவரை அப்படியே ரொம்ப பயந்து போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் ஹாக்ரிட் அஸ்கபானில் அவர் இருந்ததை பற்றி இவங்க 3 பேர்கிட்டையும் பேசினதே கிடையாது. ஏன்னா போன வருஷம் இவர் அஸ்கபானுக்கு அனுப்பிச்சிருப்பானுங்களே. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சு ஹெர்மாயினி இப்போ வாயை திறந்து பேசும். அங்கே ரொம்ப மோசமாக இருக்கும்ல ஹாக்ரிட் அப்படின்னு கேட்குமா. உனக்கு அதை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை அப்படின்னு ஹாக்ரிட் குவைட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. இது வரைக்கும் அப்படி ஒரு மோசமான இடத்த நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. அங்கே இருக்கும்போது எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருந்தது. எனக்கே தெரிஞ்சது நான் பைத்தியம் ஆயிட்டிருக்கேன்னு. என்னோட மைண்டுக்குள்ளே ரொம்ப மோசமான இருக்கிற விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்தது. நான் ஹாக்வர்ட்ஸ்லேருந்து எக்ஸ்பெல் பண்ணப்பட்டது, என்னோட அப்பா இறந்து போனது, தென் நார்பர்ட்டை நான் அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்தது அப்படின்னு அவர் சொல்லி அழுதுகிட்டு இருப்பாரா. அவரோட கண்ணெல்லாம் நல்லா தண்ணி தார தாரையாக கொட்டிகிட்ருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவரோட செல்ல பேபி டிராகன் நார்பர்ட்டை கேம் ஆஃப் கார்ட்ஸில் ஹாக்ரிட் ஒன்ஸ் வின் பண்ணி வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஸோ அதெல்லாம் நினச்சி அவர் அழுதுட்டுருப்பாரு. கொஞ்ச நாளையில் நம்ம யாருன்னே நமக்கு ஞாபகம் இருக்காது. இதுக்கு மேலே வாழ்கிறதுக்கு எந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கும். தூக்கத்திலே நான் செத்து போயிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்க என்னை அங்கேருந்து விட்டும் போது எனக்கு புதுசாக பிறந்த மாதிரி இருந்தது. எல்லாமே எனக்குள்ள வேகமாக வந்துட்டு இருந்தது. இந்த உலகத்திலே பெஸ்ட்டான ஃபீலிங் அதுதான். ஆனால் இதை மறந்துடாதீங்க, நான் அங்கேருந்து வெளியில் வரதை டிமெண்டர்ஸ்லாம் விருப்பப்படலை. நான் அங்கே உள்ளேயே இருக்கணும்னு தான் அதுங்க நினச்சிச்சுங்க. பட் நீங்கள் தான் எந்த ஒரு தப்பும் செய்யலையே, நீங்கள் இன்னசென்ட் ஹாக்ரிட் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாக்ரிட் இதை கேட்ட உடனே சிரிப்பார். இதெல்லாம் அதுங்களுக்கு ஒரு விஷயமா தெரியும் நீ நினைக்கிறியா? அதுங்க இதெல்லாம் கேரே பண்ணாதுங்க. அதுங்களுக்கு தேவையானதெல்லாம் அங்கே எக்கச்சக்கமாக நூற்றுக்கணக்காக மனுஷங்க இருக்கணும். ஸோ that அவங்க கிட்ட இருந்து அவங்களோட சந்தோஷங்களை அதுங்க உறிஞ்சு குடிக்குங்க. யார் தப்பு பண்ணியிருக்கா, யார் தப்பு பண்ணலை, அதெல்லாம் அதுங்க கண்டுக்கவே கண்டுக்காதுங்க அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரு. இந்த டிமெண்டர்ஸ் இருக்குதுங்களே, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானதுங்க மேஜிக்கல் வேர்ல்டில். ஹாரி பாட்டர் புக்கில் இதுங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கிரியேச்சர்ஸு. ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸ்லலாம் இதுங்க ரொம்ப முக்கியமாக வருங்க. ரொம்ப ரொம்ப மோசமான கேவலமான ஒரு கிரியேச்சர்ஸ் இதுங்க. இதுங்களை பற்றி நம்ம நிறைய அந்த புக்கில் பார்ப்போம். தென் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு ஹாக்ரிட் அப்படியே அமைதியாக அந்த டீயை குடிச்சிட்ருப்பாரா. தென் குவாய்ட்டாக இப்போ பேசுவார். பக்பீக்கை இங்கேருந்து நான் எப்படியாவது அனுப்பிச்சிடலான்னு நினச்சேன், இங்கேருந்து அதை பறக்க வச்சிடலான்னு. ஆனால் ஒரு ஹிப்போகிரிஃப் கிட்ட போய் நான் நீ எங்கேயும் வெளியில் தலை காட்டிடக்கூடாது, மறைஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் எப்படி சொல்லி அதுக்கிட்ட புரிய வைக்க, அண்ட் எனக்கு சட்டத்தை உடைக்கிறதுக்கும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிமிர்ந்து இவங்க 3 பேரையும் பார்ப்பாரா. அவரோட கண்களில் திரும்பவும் கண்ணீர் அப்படியே தேங்கி நின்றுட்டுருக்கும். எனக்கு திரும்ப அஸ்கபானுக்கு போகிறதுல ஒரு துளி கூட விருப்பமே இல்லை, நான் அங்கே போகவே மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஹாக்ரிடோட வீட்டுக்கு இப்போ வந்து இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும்னு இவங்க 3 பேருமே நினச்சி கூட பார்க்கல. ஆனால் ஹாரி பிளாக்கை பற்றிலாம் மறக்கலை.
பட் ஸ்டில் அவனுக்கு என்னென்னா, Committee for the Disposable of Dangerous கிரியேச்சர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஹேக்ரிட் எப்படியாவது இந்த கேஸை வின் பண்ணிடணும்னு நினப்பானா. ஸோ அவன் இப்போ அந்த ரிவெஞ்சை பற்றி யோசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பான். அடுத்த நாள் வந்துருமா, இவங்க 3 பேரும் ஃபஸ்ட்டு மொதல் வேலையாக லைப்ரரிக்கு போய் அங்கேருந்து எக்கச்சக்க புக்ஸை எடுத்துகிட்டு வந்து எம்டியாக இருக்கிற காமன் ரூமில் அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஃபுல்லாக பக்பிக்காக நல்லா ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. அவங்க 3 பேரும் அங்கே இருக்கிற ஃபயர் பிளேஸ்க்கு முன்னாடி உட்காந்துட்டு ஸ்லோவாக இருக்கிற எல்லா புக்ஸோட பேஜஸையும் திருப்பி திருப்பி பார்த்துட்ருப்பாங்க. மாயாஜால உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பீஸ்ட்டுக்கு எதிரான கேசஸ்லாம் இருந்திருக்கும்ல, ஃபேமஸான கேசஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அவங்க திரும்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களோட கேசஸ்க்கு ரெலவெண்ட்டாக ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றி அக்கேஷ்னலாக பேசிட்டு அதை ஃபுல்லாக கோத்ரூ பண்ணிகிட்ருப்பாங்க. இதோட chapter 11 part 1 the fire bolt முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.